Hi friends, this is your Arul. Welcome back. Good morning. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது ஆஃப்டர்நூன் இல்லை ஈவினிங் ஆகிடுச்சுன்னா திட்டாதீங்க. ஏன்னா நான் காலையில் அப்படின்றதுனால உங்களுக்கு குட் மார்னிங் சொன்னேன். சரி ஓகே, வாங்க நம்ம போவோம், வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா சீரியலை பற்றியான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஏன்டா ஸ்பெஷலாக இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம இலக்கியா வெண்பாவை பார்க்குறதுக்காக அவங்க வீட்டை விட்டு போகிறாங்கங்க. வெண்பாவை பார்க்குறதுக்காக தான் போகிறாங்க, போயிட்டு திரும்ப வந்துடுவாங்க. என்ன நடக்குதுன்னா, வெண்பா மேலே ஒரே ஞாபகமாக இருக்குங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் பதறாங்க. அதுக்கப்புறம் சரி வெண்பாவை பார்க்கணுமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முழிக்கும் போது தான் நம்ம நாகு வராங்க. நாகு வந்துட்டு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கான்னு கேட்க, உடனே நம்மளோட மல்லி அவங்ககிட்ட சொல்ல, என்னால் முடியல அண்ணி, வெண்பாவை பார்க்கணும் போல இருக்குது, அவள் கூட இருந்ததுனால அவள் இல்லாமல் இருக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இதை கேட்ட நாகும், சரி வா நான் கூப்பிட்டு போகிறேன், நீ பார்த்துட்டு உடனே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. உடனே நம்ம மல்லியும் நேராக நாகு கூட போகிறாங்க. அங்கே போயிட்டு பொறுமையாக கேட்டை திறந்துட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா டோர் லாக் ஆகிருக்கு. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காலிங் பெல் தட்டுறாங்க. அந்த டைமில் விஜயோ வெண்பாவோ வந்திருந்தா சூப்பராக இருந்திருக்குங்க. ஆனால் வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வில்லி குண்டோதிரி மண்டோதிரி, ஓகேங்களா, நம்ம குண்டு பாட்டியும் ரஞ்சிதா தான் வந்துருக்காங்க. வந்துட்டு, ஏய் உனக்கு இங்கே என்னடி வேலை, வெளியே போடி அப்படின்னு சொல்ல, நம்ம மல்லி இல்லை ஒரே ஒரு முறை வெண்பாவை பார்த்துட்டு போயிடுறேன் காட்டுங்கன்னு கெஞ்ச, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் முடியாது, உன்னால் எது உள்ள உள்ளோன்னு வெளியே போடியா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட நம்ம மல்லி காண்டாகிறாங்க. என்ன உள்ளே போய் ஆகணும் விஜய் சார் அப்படின்னு கத்துறாங்க. உடனே இதை காதில் கேட்ட விஜய் மல்லி அப்படின்ட்டு எழுந்துட்டு வேக வேகமாக வெளியே வராருங்க. ஆனால் வந்து பார்க்கறதுக்குள்ள மல்லியை துரத்தி விட்டுறாங்க. என்னங்க பண்ணுறது? வந்துட்டு என்னப்பா கீழேன்னு கேட்க, மல்லி சத்தம் கேட்டுச்சு. அது ஒன்றும் இல்லை, கனவாக இருக்கும்பா, நீ மேலே போய் படு, மல்லி மல்லின்னு அந்த ஓடுகால் ஞாபகத்தை வச்சுன்னுக்காத அப்படின்னு சொல்ல, நம்ம விஜயும் மூடு அவுட் ஆகி மேலே போயிடுறாருங்க. ஆனால் மேலே போன விஜய்க்கு தூக்கமே இல்லைங்க. அப்படியே ஒரு மாதிரியே டிப்ரெஷன்லேயே உட்காந்துட்டு இருக்காரு. என்னென்னா, மல்லியா வந்திருப்பாளா, இல்லை எனக்கு கனவா, இல்லை எனக்கு நினைவா கேட்டோம், உண்மையாக நடந்த மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு. அவரும் என்னங்க பண்ணுவார், டிப்ரெஷன் எல்லாம் வரதானே செய்யும். இந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, நம்ம மல்லி அழுதுங்கிட்டே வெளியே நாவு கிட்ட போகிறாங்க. நாவு கேட்குறாங்க, என்ன பாத்தியான்னு சொல்லிட்டு. இல்லை நீ என்ன அவங்க ரெண்டு பேரும் உள்ளவே விட மாட்றாங்க, என்னால் பார்க்க முடியல, அவளை பார்க்காம என்னால் இருக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு பதறாங்க. சரி விடு, ஸ்கூலில் பார்த்துக்கலாம், நாளைக்கு ஸ்கூல் போவாங்கல்ல, ஸ்கூலான போய் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. ஸ்கூலான போய் பார்த்துக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம மல்லியை கொஞ்சம் சந்தோஷமாயிட்டு சரி ஓகே அப்படி பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு கதவை திறக்க போகிறாங்க. நம்ம பாபுங்க ரெடியாக நின்றுட்டு இருக்காரு. இப்படி அடி பண்ணுவ, எதுக்காக வெளியே போனீங்க, என்ன மறுபடியும் பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி செம்ம கற்று கத்துறாங்க. எங்கே போனீங்க, எங்கே வந்தீங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ரெண்டு பேரும் பதறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதை நாளைக்கோட நான் முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபு போகிறாருங்க. நாளைக்கு அவர் என்ன பண்ண போகிறார், ஏது செய்ய போகிறார் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, see you, bye. Like and share, comment, subscribe பண்ணுங்கள். ஓகே.